ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுகை பயமறியா தம்பிகள் நவாப் அவர்களது சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் திமுக மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழவீடு PL Shanmuga தேவர் அவரது ராமர் காலை. பாடுகிறோங்க. ஓகே, your time start now. தற்சமயத்திலே ஆடு
தற்சமயத்திலே ஆடு களத்திலே அண்ணே ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் வாங்க.
தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் திமுக மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழவீடு PL Shanmuga தேவர் அவரது ராமர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
ரெண்டாம் நம்பர். அந்த காளையினை எப்படியும் பிடித்து தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதற்கருமையான ஆட்டா,
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டாம்.
புண்ணிய பூமியாம் அஞ்சாமடை மண்ணிலே காலையும் சில சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் திமுக மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு PL Shanmugam தேவர் அவரது ராமர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சாமடை மீனாட்சி சுந்தரம் மகையரா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசா.
இதற்கு அடுத்தபடியாக காரைக்குடி மாடர்ன் விவசாயி தீவன கடை புகழ் கர்ணன் காளையை வாடிவாசல் கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அதிகார வேங்கை சேர்வை நினைவாக
மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாள பட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிசாமி குழு வீரர்கள்.
தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அப்போ ஒரு மொபைல் ஒண்ணு மிஸ் பண்ணிட்டாங்களாம், யாரும் எடுத்தா கொண்டு வந்து கொடுத்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை பாட காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 வீரர்களா?
எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள் கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திட வெற்றி பரிசின நிலை நாட்டிட.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சந்தோஷ் ஆட்டி வியாபாரி அஞ்சாமடை சார்பாக 501, மீனாட்சி சுந்தரம் வகையார அஞ்சாமடை சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
இதற்கடுத்தபடியாக காரைக்குடி வாழ்ந்த விவசாயி தீவன கடை புகழ் கர்ணன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக மத்த மேல்நாடு
ஏ வல்லால பட்டி வெள்ளி மலையாண்டி தினையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்கள்.
அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் துதியன் SK Kannan அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு தேவன் பெருமாள் பட்டி
சிவஜீவா சார்பாக கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பண்ணசாமி கோவில் UMS white காலை தஞ்சை மாவட்டம் காருடையார் துணையோடு, தஞ்சை மாவட்டம் காருடையார் துணையோடு TN 49 அம்பன் குழு இணைந்து கரம்யம் ஆனந்தன் பாசறை குழு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா? ஐயன் வளர்த்த காளையா? ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம மோக்கம மல்லி தந்திட வெற்றி பரிசின நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா? கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்.
இதற்கடுத்தபடியாக காரைக்குடி மாடர்ன் விவசாயி தீவன கடை புகழ் கர்ணன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக
மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு
ஏ வல்லாள வட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு
நொண்டிச்சாமி குழு ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு உள்ளர வந்துருங்க. நேரங்களை
அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் 18ஆம் படி கருப்பர் துணையோடு துதியணி SK Kannan அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் குழு வீரர்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அணியில் விளையாடிக் கொண்டிருக்கின்ற அனைத்து வீரர்களும் ஊர் ஊர் ஆட்டக்காரர்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா?
ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா. வீரர்களே, மாட்டிட உரிமையாளர்களை, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள். கடைசி 10 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு PL Shanmuga Thevar அவரது ராமர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா காட்சி.
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சி விரட்டார்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியா மஞ்ச மடை மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது. சிலு சிலுக்கின்ற காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு PL Shanmuga Thevar அவரது ராமர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர் கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கள்ளம்
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 வீரர்களா இந்த அணியில் விளையாடிக் கொண்டிருக்கின்ற ஜெர்சி நம்பர் 07 மண்ணின் மைந்தர் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 வீரர்களா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மேலப்பனையூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு PL Shanmuga Thevar அவரது ராமர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா, 9 வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
வரலாற்றை பதிக்க போவது புதுக்கோட்டை மாவட்டமா?
ராமநாதபுரம் மாவட்டமா?
எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
9 வீரர்களா? புதுக்கோட்டை மாவட்டம் திமுக மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு PL Shanmuga தேவரது ராமர் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
9 கல்லூரி மாணவர்களா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடங்கள்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 4 நிமிடங்கள். எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க. ஜோரா சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அடுத்த மாடு கொண்டாந்துருங்க காரைக்குடி.
அனை காரைக்குடி மாடன் விவசாயி தீவன கடை புகழ் கர்ணன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக மத்த மேல்நாடு ஏ வல்லாள வட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்கள்.
அண்ணே கொஞ்சம் சவுண்ட் வேணாம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
9 வீரர்களா? கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
3 நிமிடம்.
லாஸ்ட் பார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் திமுக மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு PL Shanmuga தேவர் அவரது ராமர் காளையா? ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களா? எங்க பாப்பா கடுமையான போட்டி. போட்டினா
கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா?
ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா இன்சூரினா இன்சூரினா ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுப்பாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 வீரர்களா போய் வாழ சுண்டி பிடிக்க கூடாது.
வாழை மட்டும் சுத்தி பிடிக்காதீங்கண்ணே.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம்.
என்ன எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கங்க, சுத்தி மட்டும் பிடிக்காதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 வீரர்களா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
9 கல்லூரி மாணவர்களா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கறந்த கொண்டு 2 பேரும் வாழை பிடிச்சிடக்கூடாது. நல்லா பார்த்து கவனமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் மாத்தி பிடிங்க. நேரங்கள் நெருங்கி
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். கடைசி ஒரே நிமிடங்கள்.
லாஸ்ட் அனே சப்ஜூட்டு சப்ஜூட்டு கீழே உட்காந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஆரவாரம் வேணாம், ஆரவாரம் வேணாம், ஆரவாரம் வேணாம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
விளையாடுற 9 பேரை விளையாடுவாங்க. சப்ஜூட்டு கீழே உட்காந்துருங்க. நேரங்கள் பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
காலங்கள் கடந்து விட்டன. 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமாக நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையா காளையா
காலையர்களா? காலையர்களா?
காளையா?
அண்ணே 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 மாட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.